Erode கிழக்கு தொகுதி எம்எல்ஏவும் முன்னாள் மத்திய இணை அமைச்சருமான EVKS இளங்கோவன் சமீப காலமாக உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் டிசம்பர் 14 அன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்நிலையில் அவர் கண்ட அரசியல் களங்கள் மற்றும் அரசியல் பயணம் குறித்த செய்தி தொகுப்பை காணலாம். தந்தை பெரியார் ஈ.வே. ராமசாமியின் அண்ணன் ஈ.வே. கிருஷ்ணசாமியின் மகன் வழி பேரன் EVKS இளங்கோவன். 1948ஆம் ஆண்டு பிறந்த இவர் BA பொருளாதார பட்டப்படிப்பு படித்தவர். பிறகு இவர் காங்கிரஸ் மாணவரணி செயலாளர், ஈரோடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர், ஈரோடு நகர காங்கிரஸ் தலைவர், ஈரோடு காங்கிரஸ் தலைவர் ஆகிய பதவிகளை வகித்துள்ளார். இதையடுத்து தேர்தல் அரசியலில் களமிறங்கிய இவர் 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் சத்தியமங்கலம் தொகுதி எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதையடுத்து tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளராக பதவி வகித்த இளங்கோவன் 2000 முதல் 2002ஆம் ஆண்டு வரை tamilnadu காங்கிரஸ் தலைவர் பதவியை வகித்தார். பின்னர் 2003ஆம் ஆண்டு வரை tamilnadu காங்கிரஸ் கமிட்டி செயல் தலைவராக பதவி வகித்தார். பின் இரண்டாவது முறையாக 2015 முதல் 2017ஆம் ஆண்டு வரை tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பதவியை வகித்தார். இதற்கிடையே 2004ஆம் ஆண்டு கோபி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவர் மத்திய ஜவுளித்துறை இணை அமைச்சராக பதவி வகித்தார். கடந்த 2009ஆம் ஆண்டு ஈரோடு தொகுதியிலும், 2014ஆம் ஆண்டு திருப்பூர் மக்களவைத் தொகுதியிலும், 2019ஆம் ஆண்டு தேனி மக்களவைத் தொகுதியிலும் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். EVKS இளங்கோவனுக்கு திருமகன் ஈவேரா மற்றும் சஞ்சய் சம்பத் என இரண்டு மகன்கள். இதில் மூத்த மகன் திருமகன் ஈவேரா. இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்நிலையில் அவர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி உடல் நலக்குறைவால் காலமானார். இதையடுத்து என் மகன் விட்டுச் சென்ற பணியை தொடர்வதாக இடைத்தேர்தலில் நான் போட்டியிடுகிறேன் என்று முழு முனைப்போடு பிப்ரவரி 27ஆம் தேதி இத்தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு 66,233 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இவருக்கு எதிராக போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் தென்னரசுவை தவிர தேமுதிக, நாதக வேட்பாளர்கள் உள்ளிட்ட 75 வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தனர். இவ்வாறு காங்கிரஸ் மாநில கமிட்டியின் அயராத தூணாக இருந்த EVKS இளங்கோவனின் மறைவு அக்கட்சியினரை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இந்நிலையில் அவரது இறப்பிற்கு தமிழக முதலமைச்சர் mkstalin, Congress கட்சி மூத்த தலைவர் உட்பட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து முழு அரசு மரியாதையுடன் சென்னையில் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ETV Bharat செய்திகளுக்காக ஈரோடு செய்தியாளர் ரவிராஜாவுடன் ஸ்ரீ குஞ்சரவல்லி.